அதிக இன்னல்கள் உருவாவதற்கு உண்மை காரணம் என்னவெனில், மனிதர்கள் அதை எதிர்க்க துணியாமல் மௌனமாய் இருப்பதே காரணம். மௌனம் சாதிப்பது ஒரு அஸ்திரமெனில் அதை தக்க தருணத்தில் உபயோகிப்பதே புத்தி கூர்மையாகும். நிரந்தர மௌனம் சாதித்தால் பல சுதந்திரங்கள் வாழ்வில் பறிபோகும். பிறகு பணிந்தே வாழ்வது தம் அனைவரின் சுபாவமாகி அதுவே தமது வாழ்வாகிவிடும். அதன் பின் ஆளுமை நீங்கி ஒரு சாதாரண கல்லாக வாழத் துவங்கி விடுவீர்கள். உரைக்கும் வல்லமையை உரிய நேரத்தில் உபயோகிக்க வேண்டும். திருவாய் மலர்ந்து வார்த்தைகளை விடுக்கவும் அதை அடக்கவும் வழி அறிய வேண்டும். மௌனம் மகத்துவமே, ஆனால் தக்க வேளையில் அதை கலைப்பது அதைவிட அதிமகத்துவம் வாய்ந்தது. ராதா ராதா. வாழ்வினில் பலரை சந்திப்பதுண்டு. தாமும் பலரை சந்தித்திருப்பீர்கள். அவர்களில் சிலர் விரக்தியும் நிராசையும்.